மேம் வணக்கம்.
வணக்கம்.
rahul Gandhi குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஓட்டு திருட்டு, அது வந்து நேற்று விரிவான ஒரு விஷயங்களை அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பேசியிருக்காரு. என்ன நடந்திருக்கு, எந்தெந்த இடங்கள்ல வந்து பிழை இருப்பதா பார்க்குறீங்க?
தலைவர் வந்து ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும் தான் எடுத்து எலாபரேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து போலி வாக்காளர்கள், அதாவது வாக்காளர் பட்டியலில் நடந்த ஃப்ராடு மட்டும் ஒரே ஒரு எம்பி கான்ஸ்டுவன்சிக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில ரொம்ப டீட்டெயில்டாக கிட்டத்தட்ட 1,00,000 போலி ஓட்டுகளை வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஓட்டு போடுறதுல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஃப்ராடு, ஓட்டு போடுறதுல இருக்கக்கூடிய ஃப்ராடு, அதை தொடர்ந்து ஓட்டு எண்றதுல இருக்கக்கூடிய ஃப்ராடு. இதை தவிர எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹேட் ஸ்பீச்சை வந்து எப்படி கண்டிக்கலை, அதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அதை உள்ளிட்டு வந்து பல நிலைகளில் வந்து இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. நேற்று வந்து தலைவர் rahul Gandhi சொன்னது என்ன சொல்றது, கிட்டத்தட்ட 6 மாதம் வேலை பார்த்து வந்து கிட்டத்தட்ட 40 பேர் கொண்ட டீம் வந்து 6 மாதம் முழு நேரமாக இதை வந்து பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ எஃபர்ட் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க வந்து இந்த டிஜிட்டல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க, அதை வந்து அவங்க கொடுக்கல. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கதான், சாதாரணமாக நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபியோட ஒரு விங்கா செயல்படுது அப்படின்னு நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறது தான். ஆனால் அதை ஆதாரபூர்வமாக வந்து தலைவர் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க.
இப்போ அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் அசம்பிளி செக்மெண்ட்ல தான் நிறைய அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
அதில் தான் நிறைய நடந்திருக்கு. இல்லை,
அது ஒரு சாம்பிளாக காமிச்சிருக்காரு.
அதில் நடந்திருக்கிறத எடுத்து காமிச்சிருக்காங்க.
இப்போ எலெக்ஷன் கமிஷன் சைட்ல இருந்தும் அவரை ஆதாரங்களோட அந்த ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இது எப்படி போக வாய்ப்பு இருக்கு?
அடுத்த கட்டமா நான் நினைக்கிறேன்னா மக்கள் கையில தான் இருக்கு. நம்ம இன்னுமே வந்து வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களா இருந்தோம்னு சொன்னா நம்ம தான் இழந்திருக்கோம். ஸோ இனிமே இப்போ வந்து நிறைய பேர் திருட்டு பிரதமர், போலி பிரதமர்லாம் சொல்றாங்க. பிரதமரே இல்லை அவரு. பட் பிரதமரே இல்லை இல்லையா? ஸோ வந்து இப்போ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இந்த கான்ஸ்டுவன்சி பத்தி மட்டுமே பார்த்தோம்னாவே இந்த எல்பி கான்ஸ்டுவன்சியில வந்து நடுவுல அந்த பிசி மோகன் அப்படிங்கிறவர் வந்து 70,000 வாக்கு வித்தியாசத்துல தோத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து என்ன வருது அப்படின்னு சொன்னா, இந்த காங்கிரஸ் வேட்பாளர் வந்து 70,000 ஓட்டுல வந்து லீடிங்கா இருக்காரு. பிஜேபி வாக்கு வேட்பாளர் வந்து 70,000 ஓட்டு வித்தியாசத்துல வந்து தோத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஃபைனலா 33,000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல ரஃப்லி பார்த்தீங்கன்னா பிஜேபி வின் பண்ணிருச்சின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ இது எப்படி கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்க. தலைவர் rahul Gandhi என்ன சொல்றாங்க, 1,00,000 போலி வாக்காளர்கள் இந்த இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ 70,000 ப்ளஸ் 30,000 வந்து கிட்டத்தட்ட இந்த 1,00,000 போலி வாக்காளர்கள் வழியாக காங்கிரஸ் கேண்டிடேட் லீடிங்ல இருந்தது. அதுக்கு மேல இந்த 30,000 எக்ஸ்ட்ராவா அவர் வின் பண்ணது அப்படிங்கிறது கரெக்டா வந்திருக்கு.
இல்லை, இது மேனிப்புலேட்டட்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அவங்க வெளியிடுறாங்க. அரசியல் கட்சிகளுக்கும் கொடுக்கப்படுது. அதில் ஏதோ அப்ஜெக்ஷன்ஸ் இருந்தால் நம்ம உடனடியாக தெரிவிக்கலாம். அப்போல்லாம் அதை பற்றி பேசாமல் இப்போ ஒரு தகவல் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இது மேனிப்புலேட் பண்ணாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இது கிளரிக்கல் எரராக இருக்கலாம், இல்லை அந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்களாக இருக்கலாம். அதையும் சரி பண்ணணுன்றது தான் எல்லாரும் எதிர்பார்க்கறது. பட் இது மேனிப்புலேட்டட்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்ல, இப்போ வந்து நம்ம கேட்டு எலெக்ஷன் கமிஷன் அந்த டிஜிட்டல் வாக்காளர் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம சொல்ல மாட்டோம். இப்ப நீங்க வந்து ஃப்ராட் பண்ணீங்க, எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு மேனிப்புலேட் பண்ணியிருக்கீங்கங்கிற குற்றம் வச்சிருக்க மாட்டோம். எலெக்ஷன் கமிஷன் வந்து அதுக்கு தெரியாம கிளரிக்கல் எரர் நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இங்க எங்க வந்து நமக்கு சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா, மெயினா அவங்க வந்து இந்த நம்ம கேட்கக்கூடிய தகவல்களை தராம இருக்கிறது. ரெண்டு விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயமா நம்ம கேட்கறத வந்து அவங்க தரல. ஒண்ணு வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ். அடுத்தது இந்த electoral, I mean electric, sorry, அது என்னது, digital list, Voter list.
Voter list.
இது ரெண்டும் வந்து எலெக்ஷன் கமிஷனோட சொத்து கிடையாது. இது வந்து இந்திய மக்களுடைய சொத்து. ஓகேவா? ஒரு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது ஒரு தேசத்தினுடைய சொத்து. அந்த தேசத்தில் எதிர்கட்சி தலைவர் மட்டும் கேட்கல, எதிர்கட்சி மட்டும் கேட்கல, நிறைய சிவிக் சொசைட்டில இருந்தும் கேட்டாங்க. சாதாரண மக்களுமே வந்து கேட்டாங்க. யாருக்குமே அந்த டிஜிட்டல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு அடுத்தது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொல்லி எத்தனை வாட்டி கேட்கறது, அது ஏன் கொடுக்கல? ஸோ இந்த ரெண்டு கேள்விக்குமான பதில்ல தான் இது மேனிப்புலேஷனா அல்லது கிளரிக்கல் எரரா அப்படிங்கிற பதில்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சட்டமன்ற தொகுதியில் கூட இப்போ rahul Gandhi வைக்கிற குற்றச்சாட்டு வந்து ஒரே ஒரு வீட்டோட முகவரியில் 80 பேர் 90 பேர்லாம் இருக்காங்க, அது எப்படி சாத்தியம்? நாங்கள் நேராக அங்கே மக்கள் அனுப்பி, நாங்கள் எங்களுடைய பர்சன்ஸ் அனுப்பி செக் பண்ணோம், செக் பண்ணிட்டு தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம்னு சொல்கிறாரு. இப்போ அந்த தொகுதியில் காங்கிரஸோடைய வேட்பாளர்கள் அவர்களுடைய முகவர்கள்லாம் இருந்திருப்பாங்க, அவங்க கைக்கு அது வந்திருக்கும். இப்போ ஒரே வீட்டில் 87 பேர் அப்படின்னா அன்னைக்கு அவங்க எங்கே போனாங்க? இதெல்லாம் பார்க்கலையா?
டைம் இருக்காது இல்லைங்க சார். நம்ம அந்த அளவுக்கு டீட்டெயில்டா வந்து அப்பவே பார்த்துருக்க முடியாதுல்ல. எலெக்ஷன் உடைய.
இல்லை, அதுக்கு முன்னாடி வரைவு வாக்காளர் பட்டியல் வருது, எலெக்ஷன் அப்போவும் அவங்க கையில் அந்த பட்டியல் இருக்கும், டோர் டு டோர் போகிறாங்க. அப்போல்லாம் அதை கண்டுபிடிக்காம இப்போ எடுத்துகிட்டு வந்து சொல்கிறதுக்கான நோக்கம் என்ன?
ஆக்சுவலா வந்து அதுக்கு முன்னாடி, அப்புறம் எல்லாமே இந்த பர்ட்டிகுலர் கான்ஸ்டிடியூன்சி பத்தி எனக்கு தெரியல. பட் வந்து எலெக்ஷன் கமிஷன் மீதான புகார், அவங்களுக்கு மேல பல கோரிக்கைகள். இங்க இது தப்பா இருக்கு, இங்க அது சரியில்ல அப்படின்னு சொல்லிட்டு, நெறைய இடங்கள்ல வந்து என்டயர் பீரியட் வந்து புகார்கள் வந்துகிட்டே தான் இருந்தது. கோரிக்கைகள் வந்துகிட்டே தான் இருந்தது. அது அவங்க எங்க கண்டுக்கிட்டாங்க? இப்பவே ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே!
இப்ப கூட அவங்க வந்து ராகுல் காந்தி மேல தான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே ஒழிய, அவங்க வந்து எவ்வளவு சீரியஸா இத இப்ப எதுக்கு வந்து நீ வந்து ஓத்துல சொல்றியா? இல்ல வந்து எழுத்துல சொல்றியா? இப்படிங்கிற கேள்விலாம் திரும்பவும் ராகுல் காந்தி மேலேயே கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஓகே. இப்போ பிஜேபி தரப்புல இருந்து இதை முற்றிலும் மறுத்திருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு விளம்பர
வேற என்ன செய்வாங்க? இல்லைங்க, நாங்க வந்து இந்த மாதிரிலாம் ஃப்ராடு பண்ணி தான் நாங்க வந்து பிரதமர் பதவிய புடிச்சோம்னு சொல்லுவாங்களா? வேற என்ன எதிர்பார்க்குறீங்க அவங்க கிட்ட? நேச்சுரலி அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு வந்து இவ்ளோ நாள் நெனச்சிட்டு இருந்தாங்க, இவிஎம் தான் பிரச்சனை. இவிஎம்ல வந்து அவங்க ஏதோ பயங்கர அல்ட்ரா மாடர்னா வந்து வெளியே இருந்து இந்த சிப்ப அங்க வச்சு வெளியே இருந்து ஏதோ வந்து கம்யூனிகேட் பண்ணி இப்படிலாம் பண்றதா தான் நெனச்சிட்டு இருந்தாங்க. அப்படிதான் இவங்க பண்ணுவாங்கன்னு நெனச்சிட்டு இருந்தா நெறைய பேர் போராட்டங்கள்லாம் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா இவங்க பழைய காலத்து ஒரு ஸ்டைல்ல வந்து வாக்காளர்ல வந்து போலி வாக்காளர சேர்க்கிறதும், வந்து ஒரு கள்ள ஓட்டு போடுறதும், இந்த மாதிரியான வேலைகள தான் பார்த்திருந்த மாரி தான் தெரியுது. இந்த ஆதாரங்களை எல்லாம் வச்சு பார்த்தோம்னா. மிக முக்கியமா நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த எக்ஸ்ட்ரா வோட்ஸ் ஆர் அந்த லாஸ்ட்ல ஆட் ஆன அந்த வோட்ஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. 5:30 மணி அந்த மாதிரி டைம்ல எவ்வளவு பேரு வந்து வாக்களிச்சிருக்காங்கங்கிறது காலையில இருந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிச்சுக்கிட்டே இருக்கு. எல்லா தேர்தல்லையுமே எவ்ரி ஹவர் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு.
எவ்ரி ஹவர் அப்டேட் பண்ணி
கடைசியா வந்து ஒரு 5:30 மணிக்கு ஒண்ணு அப்டேட் பண்றாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு 7, 8 மணி அந்த ஒரு டைம் வந்து அப்டேட் பண்றாங்க. ஃபைனலா ஓட்டு எண்ணும்போது இவ்வளோ பேரு ஓட்டு வந்து இந்தந்த கட்சிகளுக்கு போட்டிருக்காங்க, நோட்டாக்கு இவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணு ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் நமக்கான மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து எழுப்புது. ஸோ கடந்த தேர்தல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு 0.5%, 1% வந்து முன்னையோ பின்னையோ வந்து இருந்திருக்கு. இவங்க வந்து எத்தனை பிளஸ் ஆர் மைனஸ் வந்து ஒரு 0.5%, 1%க்குள்ள தான் வந்து இதுவரைக்கும் இந்திய அரசியல் சரித்திரத்துல வந்து இருந்திருக்கு. ஆனா இந்த தேர்தல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 4,65,00,000 ஓட்டுக்கள் வந்து எக்ஸ்ட்ரா விழுந்திருக்கு. அதாவது இவங்க என்ன அந்த அன்னைக்கு ராத்திரி எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க சொல்றாங்களோ, அத்தனை கோடி வாக்காளர்களுக்கு மேல இவ்ளோ ஜாஸ்தியா வந்து விழுந்திருக்கு. ஸோ இந்த இத பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி வருது. இத பேஸ் பண்ணி வந்து வோட் ஃபார் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எம்ஜி தேவசகாயம் எக்ஸ் ஐஏஎஸ் அவர்கள் அவங்களுடைய டீம் ஒருத்தங்க வந்துட்டு ஒரு டீட்டெயில்டான அனாலிசிஸ் பண்ணி ஆகஸ்ட் 2024லயே ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வோட் ஃபார் டெமோக்ரஸிங்கிற வெப்சைட்ல இப்போவும் நீங்க பார்க்கலாம் அந்த ரிப்போர்ட்ட. அத வச்சு அவங்க வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஆட்கள் எல்லாம் கூப்ட்டு ரொம்ப டீட்டெயில்டா அது ஒரு ஃபுல் டே வந்து கர்நாடகால எக்ஸ்பிளைன் கூட அவங்க வந்து பண்ணாங்க. ஸோ அதுல வந்து அவங்க சொல்றது என்னன்னு சொன்னா, அவங்க தான் சொல்றாங்க 4,65,00,000 வாக்குக்கு மேல வந்து இந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ அத நான் வந்து காங்கிரஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேட்டபோது, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா, இல்ல எல்லாம் கியூல நின்னுட்டு இருந்தாங்க. கடைசி 1 ஹவர்ல இருந்து கியூல நின்னுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்ப அந்த கியூல நின்னுட்டு இருந்த ஆட்கள் எப்படி கியூல தான் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க தான் அவ்வளோ தூரம் கடைசியில வந்து ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ பகிர்றதுல என்ன இவங்களுக்கு பிரச்சனை? இவங்க ஏன் அத மறைக்கணும்? இல்லையா? இன்னொன்னு இப்ப இவங்களுடைய வோட் ஃபார் டெமோக்ரஸி இவங்களுடைய கால்குலேஷன்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, கிட்டத்தட்ட 12,000 பூத்ல பார்த்தீங்கன்னா, ஒரு பூத்துக்கு கிட்டத்தட்ட 600 வாக்குகள் வந்து அதிகமா விழுந்திருக்கு. ஸோ 600 வாக்குகள் வந்து உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல ஆட் ஆயிருக்கு. அந்த 5 மணிக்கு மேல தான் வந்து அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னா, ஒரு ஓட்டு போடுறதுக்கு 1 நிமிஷம் ஆகும்லங்க. 1 நிமிஷமாவது ஆகுமா இல்லையா? ஸோ அப்படி நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாவே 10 மணி நேரம் ஓட்டு போடணும். 10 மணி நேரமா ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. இல்லையா? ஸோ வந்து இவங்க இது எல்லாமே நம்ம சொல்ற கணக்கு இல்ல. இது எல்லாமே அவங்க சொல்ற கணக்கு. தேர்தல் கமிஷன் என்ன தகவல் கொடுக்குதோ, அந்த தகவலையே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு. அதிலேயே வந்து அத்தனை கேள்விகள் நமக்கு வருது. மிக முக்கியமான கேள்விகள் வருது. அந்த கேள்விகளுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல மாட்டேங்குது. பதில் சொல்ல வேண்டிய கடமை தனக்கு இருப்பதா போல கூட அது பேச மாட்டேங்குது. அதுதான் இங்க பெரிய அது மேல இருக்கக்கூடிய சந்தேகத்த வந்து முழுமையா வலுப்படுத்துது.
வாக்காளர் பட்டியலில் இவ்வளவு குறைகள் இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்போ பீகார்ல இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் அங்கே மிக தீவிரமாக எல்லாத்தையும் செக் பண்ணி யாரெல்லாம் வந்து அங்கே இல்லையோ, இல்லை யாருக்கெல்லாம் அங்கே வாக்காளர்களாக இருப்பதற்கான தகுதி இல்லையோ அவங்களெல்லாம் நாங்கள் நீக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறாங்க.
ஆமா. ஏன்னா அதுவும் சரியா பண்ணல.
அந்த
இப்போ ஒரு திருடர் இருக்காருன்னு சொன்னா, ஒரு திருடர் வந்து ஒரு இடத்துல வந்து தவறா பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு இடத்துல அவரே சரியா பண்ணுவாருன்னு எப்படி நீங்க எதிர்பார்க்கிறீங்க? அண்ட் ஃபேக்சுவலாவே அதையுமே நம்ம ஃபேக்சுவலா தானே கேள்வி கேட்கிறோம். உங்களுக்கு வோட்டர் ஐடி இருக்குது. வோட்டர் ஐடி இருக்கிறவங்கள வந்து நீங்க வந்து சிட்டிசன்னு ப்ரூவ் பண்ணு அப்படிங்கிற கேள்விய நீங்க ஏன் கேட்கிறீங்க? பீகார்ல வந்து வெறும் வந்து 2001 to 2005 வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க வந்து 2.8% பேர் தான் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கு. பிறப்பு சான்றிதழ் இருக்கு. அவங்க கிட்ட போயிட்டு, அவங்க தான் இப்ப வோட்டரா இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய நியூ வோட்டர்ஸா. அவங்க கிட்ட போய், நீ வந்து பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வா, பாஸ்போர்ட் எடுத்துட்டு வா, இல்லாட்டி 10th standard pass 10th standard mark sheet எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னா, இது எதுவுமே அவங்ககிட்ட இல்ல. இது எதுவுமே இல்லாத போய் நீ ஏன் கேட்கிற?
அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்படி கேட்டுட்டு வெறும் 25 நாள்ல நீங்க வந்து கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள வந்து நீங்க வந்து இங்க வாக்கு செலுத்த தகுதி இல்லாதவர்கள், உங்களுக்கு ஓட்டர் ஐடியே கிடையாது அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஸோ இதுவும் அதுவும் வந்து காம்ப்ளிமெண்ட் ஆகுது. எப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து அடிஷனலா பொய்யாக வாக்காளர்களை வந்து சேர்த்திருக்காங்க. அந்த இடத்துல யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ, அவங்க எல்லாத்தையும் வந்து வாக்கு பட்டியல்ல இருந்து ரிமூவ் பண்ணது போல தான் தெரியுது. அங்க அவங்க குடுக்கக்கூடிய தகவல்கள பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக பீகார்லேருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்கள் வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு மைக்ரேட் ஆயிருக்காங்களோ அங்கே அவங்கள சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் சில அரசியல் கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு 6 லட்சம் பேர் பீகாரிஸ் வந்து வாக்காளர்களாக மாற்றப்படக்கூடிய சூழல் இருக்குது. அப்படி மாற்றினா தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலே மாறிடும்னு சொல்கிறாங்க. அதில் உங்களுடைய பார்வை என்ன?
இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் தான் ஆக்சுவல் கவுண்ட் இருக்காங்க. சும்மா வந்து நாம் தமிழர் போன்றவங்க வந்து 1 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் உண்மை கிடையாது. தமிழ்நாட்டுல 7 கோடி பேர் இருக்கோம்னா, இங்க 7ல ஒருத்தர் வந்து பீகாரியா நம்ம பார்க்கல. நம்ம பார்க்கக்கூடிய 7 பேர்ல ஒருத்தர் வந்து பீகாரியா இருக்காரா என்ன? அல்லது வட இந்தியாக்காரரா இருக்காரா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஸோ வந்து இங்க வந்து 10லேருந்து 20 லட்சம் பேர் தான் வந்து இங்க இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து சட்டபூர்வமா என்ன இருக்கோ, அதுபடி அவங்க வந்து ஓட்டுரிமை வந்து குடுக்கலாம். இப்ப இங்கேயே கல்யாணம் பண்ணி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இங்கேயே வந்து 10, 20 வருடங்கள் இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா வந்து வாக்குரிமை குடுக்கு. ஆனா வந்து ஒரு 6 மாசமோ, ஒரு 1 வருஷமோ இங்க இருக்கக்கூடியவங்கள வந்து அவங்க ஊருக்கு போய் ஓட்டு போட சொல்றது தான் சரியா இருக்கும். இல்லையா? ஏன்னா இங்க இருக்க வேட்பாளர் கூட அவருக்கு தெரியாது. அவருடைய ஊர்ல வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு யாரு வந்து வாட்டர் டேங்க் கட்டுனா, யாரு தெரு லைட்டு போட்டா அப்படிங்கிறது வந்து அங்க இருக்க வேட்பாளர கூட அவங்களுக்கு அங்க பரிச்சயமா இருக்கும். ஸோ அவங்க அங்க ஓட்டு போடுறது தான் சரியா இருக்கும். இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி இவங்க எல்லாமே மைக்ரன்ட்லாம் கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய அவங்க சொல்றாங்கல்ல, இங்கேருந்து அவங்கலாம் வெளிய போயிட்டாங்க. அதனால நாங்க இங்க குடுக்கல அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் கிடையாது. அப்ப நீங்க வந்து ஏன் 10th standard mark கேட்கிற? இப்போ ஒருவேளை உங்ககிட்ட வந்து இப்போ வந்து 18லேருந்து 25 வயசுக்கு உள்ள இருக்கக்கூடியவங்க கிட்ட, அவங்க 10th படிக்கல. அவங்க கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இல்ல, பாஸ்போர்ட் இல்ல அப்படின்னு சொன்னா, அவங்கள வந்து ஏன் நீங்க வந்து ஒரு ஓட்டுரிமை அவங்களுக்கு குடுக்க மாட்டேங்கிறீங்க? ஓட்டுரிமை அப்படிங்கிறது வந்து 18 வயது ஆன எல்லாருக்குமான அடிப்படை உரிமை தானே! அதுதானே ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே. ஸோ அவங்களுக்கு ஏன் நீங்க வந்து மறுக்கிறீங்க? அதுவும் 25 நாள்ல நீங்க என்னத்த வெரிஃபை பண்ணீங்க? இல்லையா? இப்ப ஒரு ஒரு 1,00,000 வாக்குகள வந்து 1,00,000 பேர வந்து இந்த வாக்காளர் பட்டியல நம்ம உட்கார்ந்து வெரிஃபை பண்றதுக்கு, மெட்டிகுலஸா கம்ப்ளீட்டா உட்கார்ந்து டெடிகேட்டடா பண்றதுக்கே நமக்கு கிட்டத்தட்ட 6 மாசம் வந்து ஆயிரும். நீங்க வெறும் 25 நாள்ல எப்படி வந்து நீங்க வந்து பீகார்ல கிட்டத்தட்ட வந்து 7.5 7.75 கோடி பேர் இருக்காங்க. எப்படி நீங்க அத்தன பேரையும் நீங்க வந்து வெரிஃபை பண்ணி, அதுவும் பிசிக்கலா வெரிஃபை பண்ணாங்களாம். எப்படி? பிசிக்கலா வீட்டுக்கு போய் அவங்க வந்து ஒரு ஒரு வீடா வெரிஃபை பண்ணதா சொன்னாங்க. யார் காதுல பூ சுத்துறாங்கன்னு தெரியல. என்ன பொய் சொல்றாங்கன்னு தெரியல. அவ்வளவு நம்மள பார்த்தா அவ்வளவு இந்திய மக்களை பார்த்தா அவ்வளோ தூரம் ஈஸியா ஏமாத்திரலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மெயினா தலைவர் rahul Gandhi சொல்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிறது தான் வந்து ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே. அதுக்கு அடுத்தது வந்து ஏழை மக்கள் கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன? அவங்க கிட்ட பணபலம் இருக்கா? அவங்க கிட்ட அதிகார பலம் இருக்கா? அவங்க கிட்ட பெருசா வந்து ஒரு ஒரு நாலெட்ஜ், ஒரு பெரிய கல்வி அறிவோ அது கூட இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கூட அவங்க கிட்ட இருக்கிற ஒரே பவர் வந்து அந்த ஓட்டு. நீ பண்றது எனக்கு பிடிக்கல, நீ போட்டிருக்க ஜிஎஸ்டியும், நீ போட்டிருக்க பெட்ரோல் டீசல் விலை உயர்வும், கேஸ் விலை உயர்வும் எனக்கு பிடிக்கல, நான் உன்னை மாத்திருவேன் அப்படின்னு ஒரு ஏழையால சொல்லி அதை மாத்த முடியுதுல்ல, அதுதானே ஜனநாயகம். அந்த அடிப்படையில கைய வச்சாச்சுன்னா இனிமே நம்ம இழக்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்தியர்களாகிய நமக்கு இழக்கிறதுக்கு இன்னும் ஏதாவது இருக்கா? நம்ம காசை திருடினீங்க, எங்களுடைய பேச்சுரிமையை திருடினீங்க, எங்களுடைய சமமா வாழக்கூடிய உரிமையை திருடினீங்க, என்னென்னவோ திருடினீங்க. இப்ப எங்க கடைசியா இருந்த அந்த ஒரு வாக்குரிமையும் திருடிட்டீங்க அப்படின்னா இனிமே வந்து என்ன இருக்கு இல்லையா? இனிமே நம்ம எல்லாரும் தெருவுக்கு வந்து இந்த வாக்குரிமையை மீட்பதை தவிர நம்ம செய்யறதுக்குமே இங்க செயலே ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்ப வந்து உண்மையான பிரதமர் வந்து தலைவர் rahul Gandhi தான். உண்மையா ஆட்சி செய்யக்கூடிய கட்சி வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சி தான். அதுதான் மக்கள் ஆசைப்பட்டது. People's mandate is for the Congress led India bloc, right? So அதுதான் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவங்க போலியாக வந்து உட்காந்துருக்காரு. ஸோ இவரை தயவு செஞ்சு நீங்க பிரதமர்னு சொல்லாதீங்க, போலி பிரதமர், திருட்டு பிரதமர் கூட சொல்லாதீங்க. பிரதமரே கிடையாது. பிரதமர் வந்து rahul Gandhi தான். இதுதான் உண்மை. அப்போ வந்து இந்த நம்முடைய பிரதமரே வந்து நமக்கு மாத்தி நம்ம என்னென்ன சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்திருப்போம். இப்போ வந்து ஏழை மக்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. நம்ம வந்து நிறைய நம்ம வந்து வாக்குறுதி வந்து மக்களுக்கு கொடுத்துருந்தோம். 25 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து அவங்களுக்கு இலவசமா வந்து காப்பீடு கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். +2 வரைக்கும் எல்லாருக்கும் வந்து கல்வி இலவசம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லியிருந்தோம். அது எல்லாமே இன்னைக்கு நடந்திருக்குமா இல்லையா? ஸோ இப்போ நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் இன்னும் இன்னும் மோசமா போயிட்டே இருக்கு. இந்த கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் நம்ம வாழ்க்கை வந்து எவ்வளவு மோசமா போய்கிட்டே இருக்கு. இப்போ வந்து எந்த வங்கியுமே வந்து மக்களுக்கு வந்து கடன் கொடுக்கறது கிடையாது. எல்லாரும் கந்து வட்டியில போய் அழிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே மாறி இருக்கணும்ல. என் வாழ்க்கை எவ்வளவோ நல்லா இருந்திருக்க வேண்டியது தானே. ஒவ்வொரு இந்தியருடைய வாழ்க்கையுமே இன்னைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்திருந்ததுன்னா மிகப்பெரிய மாற்றம் இருந்திருக்கும் இன்னைக்கு. அதை தேடி அதுக்கு ஆசைப்பட்டு தான் மக்கள் வாக்கு போட்டாங்க. அப்போ இது வந்து வெறும் வாக்கு, ஓட்டு திருட்டு, அல்லது இது ஏதோ பாலிடிக்ஸ், எனக்கும் பாலிடிக்ஸும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ற விஷயம் கிடையாது. It is all about our life. நம்முடைய வாழ்க்கையை பற்றியதுதான் அரசியல் அப்படிங்கிறத வந்து இந்த சூழல்ல வந்து புரிஞ்சுக்காத ஒரு இந்தியரே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அண்ட் இப்போ வந்து இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை இந்தியர்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப என்னுடைய செயல் இல்லாமல் எனக்கு நல்வாழ்க்கை வரும் வராது அப்படின்னு சொன்னேன். திரும்பவும் rahul காந்தி மட்டுமே எல்லாத்தையும் பண்ணணும். காங்கிரஸ் கட்சி மட்டுமே எல்லாத்தையும் பண்ணணும். நாங்க வந்து அப்படியே நாங்க வேடிக்கை பார்த்துட்டே இருப்போம். நாங்க இன்னும் வந்து யாருன்னா எதுனா செஞ்சா நாங்க அதை வந்து ரிசீவ் பண்ணிப்போம். யாருன்னா ஏதாவது கஷ்டப்படுத்தினா நாங்க கஷ்டமும் பட்டுப்போம். நாங்க இப்படி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படின்னு இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை. இது மக்கள் ஆட்சி என்றால் மக்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும். அப்ப மக்கள் எதனா வேலை செய்யணும்ல, அரசியல்ல மக்கள் எதனா வேலை செய்யணும்ல. ஸோ அந்த ஒரு ஜனநாயகத்தை வந்து மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கும் மோடி வந்து நான் இன்னைக்கு நம்மளை கொண்டு விட்டுருக்காருன்னு சொல்லலாம்.
Thank you ma'am.
Thank you.